Hi viewers, Public News டிவியில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். Visit again, thank you. வணக்கம். பப்ளிக் நியூஸ் செய்திகள் வாசிப்பது மன்சூர் அலி. திருவொற்றியூர் அஜாக்ஸ் பேருந்து நிலையம் அருகில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு பகுதி செயலாளர் கே.பி.சங்கர் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் குளிர்பானம், தர்பூசணி, ஐஸ்கிரீம், இளநீர் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கினார். விழா மேடையில் பேசிய கே.பி.சங்கர், ஆள பிறந்தவன் சங்கர், வரும் சட்டமன்ற தேர்தலில் நான் போட்டியிடப் போவதாக ஆவேசத்துடன் பேசியது திருவொற்றியூர் திமுகவினரிடையே பெரும் அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தியுள்ளது. Public News Tv செய்தியாளர் எம் கிருஷ்ணகுமார்.
தரணி போற்றும் தமிழ் தலைவன், அமுத வார்த்தை நிறைந்த அன்னை அஞ்சுகத்தின் செல்வ மகன், அவர் அண்ணாவின் தம்பி. அவர் அந்த அண்ணாவின் தம்பியினுடைய மகன் தான் வருங்காலத்தின் வரக்கூடிய காலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய அண்ணன் தளபதி அவர்களின் அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவினை சீரும் சிறப்புமாக திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழகத்தின் சார்பிலும் நடு ரோட்ல பிச்சை தான் எடுக்கணும், தெரிஞ்சுங்க. இந்த சுத்தி நிக்கிற வரைக்கும் தான் சங்கரு. இந்த சுத்தி நிக்கிற யாரும் போயிட்டானா அவ்வளவுதான், ஊர பக்கம் பார்த்து போக வேண்டியதுதான். இதுதான் வாழ்க்கை. எதுக்காக வந்தோம், எதை நினைக்கிறோம், எதுக்காக எதை நினைச்சிட்டு இருக்கோம், யார் யாரை வச்சு வந்தாங்கன்றது இல்லைப்பா. என்ன செய்யறோம், இந்த மக்களுக்காக நம்ம என்ன செய்ய போறோம், அதை தான் நினைக்கிறேன். அதை விட்டு எதை எதை பேசிக்கிட்டு எதை எதை சொல்லிக்கிட்டு யாரால வந்தாங்க என்ன வந்தாங்க சொல்றாங்க. நேற்றுக்கு மேடையில பேசும்போது சொல்றாங்க, மதி இழந்தவரை மண்டியிட செய்யணும், மதி இழந்தவரை கூடிய சீக்கிரத்தில் மண்டியிட செய்வோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கூறிக்கொண்டு, பணம் இருக்கிறவங்க பணக்காரன் கிடையாது, பெரிய பெரிய ஒண்ணும் கிடையாது. ஆள பிறந்த ராஜா இந்த சங்கர். ஆளவன் வருவேன், வரேன், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் நான் வருவேன் என்பதை உங்களுக்கு தெளிவாக சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.